பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அத்தை நான் இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்னு சொன்னதும் முதல்ல வந்து ஓடலையா, இப்போ இது இதுன்னு சொல்லிட்டு ஏதோ வந்திருக்க கொஞ்சம் நஞ்ச லாபத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீ இப்படி கொடுத்துட்டேன்னா மட்டும் என்ன ஓடிடுவா போகுது, ஏன் பாக்கி நீ தேவையில்லாத விஷயம்லாம் நீ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் ரொம்பவே கோவமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டு பாக்கியா வந்து, அத்தை ஏன் அத்தை நீங்கள் வந்து நெகட்டிவாக பேசுகிறீங்க, கண்டிப்பாக என்னால் முடியும், முடியாமல் போகாது, என்னால் முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹார்ட் ஒர்க்கிங்காக பேசுகிறாங்க. நீ சொல்கிற அதை நான் கேட்குறேன், அவ்வளோதான், அதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு போனதும் கோபி நேராக போயிட்டு, பரவாயில்லையே நீ இவ்வளோ சீக்கிரம் தோல்வியை ஒத்துப்ப நான் நினச்சி கூட பார்க்கல, இவ்வளோ சீக்கிரம் நீ தோல்வியை ஒத்துக்கிட்டியான்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே அங்கே வந்து பயங்கரமாக கோபப்படுறாங்க நம்ம எழில் வந்து, போதும் நிறுத்துங்க, நீங்கள் என்னத்தை சாதிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களும் வந்து உங்களுடைய பிஸ்னஸில் வந்து நல்ல பிக் பொசிஷனுக்கு ஒன்றும் போகலை, என் அம்மாவோட கீழே தான் இருக்கீங்க, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு எழில் ரொம்பவே கோபப்பட்டு கோபி கிட்ட பேசுகிறாங்க. இதை ராதிகா பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.